ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவாக ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள் அறுபதாயிரம் ரூபாயை எட்டிவிடும் என வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
சைனா போன்ற பெரிய வல்லரசு நாடுகள் லெபனானுக்கு ஆதரவாக நாங்கள் வந்து நிற்போம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து மூன்றாவது உலகப் போராக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து வந்து நிபுணர்களிடையே உள்ளது. ஐரோப்பியனுடைய மத்திய வங்கியானது தன்னுடைய வட்டி விகிதத்தை புள்ளி ஐந்து சதவீதமாக குறைத்துள்ளது. அது ஒரு காரணம். நான்கு வாரங்களுக்கு முன்பாக அமெரிக்கன் ஃபெடரல் வங்கி புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் வந்து தங்களுடைய வைப்பு நிதிக்கான வட்டி விகிதத்தை வந்து குறைத்துள்ளது. இது போன்ற காரணங்களும் முதலீட்டாளர்களிடையே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அவர்கள் தங்களுடைய முதலீடுகள் வைப்பு நிதியிலிருந்து எடுத்து தங்கமாக மாற்ற தொடங்கியிருப்பதும் தங்கம் விலை உயர்வதற்கு காரணமாக அமைந்துள்ளது. இந்த வருடம் இறுதியில் வரை தங்கம் விலை ஒரு சவரன் அறுபதாயிரத்தை கடக்கும் நிச்சயமாக. காரணம் என்ன, இதே மாதிரியான போர் பதற்றங்கள் வந்து தொடர்ந்து நீடித்தால் தங்கம் விலை ஒரு புதிய புதிய உச்சத்தை நோக்கி பயணித்து தங்கம் விலை ஒரு சவரன் அறுபதாயிரத்தை கடந்து செல்லும்.
மத்திய நிதிநிலை அறிக்கையில் இறக்குமதி தங்கத்தின் வரி குறைக்கப்பட்ட போது ஆபரண தங்கத்தின் விலை சுமார் நான்காயிரம் ரூபாய் வரை குறைந்தது. அதன் பிறகு தொடர்ச்சியாக தங்கம் விலை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. வரலாற்றில் புதிய உச்சமாக இன்று தங்கம் சவரனுக்கு நானூற்று எண்பது ரூபாய் அதிகரித்து ஐம்பத்தி ஆறாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையும் கிராமுக்கு மூன்று ரூபாய் உயர்ந்து நூற்று ஒரு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.
ரொம்ப கஷ்டம் தான் எங்களை பொறுத்த வரைக்கும். இந்த செயின் நகை இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயமா தான் இருக்குது. இப்படியே போனால் நடுத்தர மக்கள் ரொம்ப கஷ்டம். கவரிங் நகை பக்கம் தான் போக முடியும் தவிர இந்த பக்கம் வாங்குறது ரொம்ப கஷ்டம். எட்டா இன்றைக்கும் அன்றைக்கும் இன்னும் எட்டா கன்னியாக தான் இருந்துச்சு, இன்றைக்கும் எட்டா கன்னியாக தான் இருக்குது. இந்த இடத்துல கோல்டு வாங்குறது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் அது பெரிய விஷயமாவே இல்லை. ஆனால் எங்களுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் நாங்கள் சம்பாதிக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வாங்குறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது.
எங்களை மாதிரி நடுத்தர பீப்புளெலாம் வந்து கோல்டு வாங்க ரொம்ப கஷ்டங்க. இதே மாதிரி ஏறிட்டே இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது? அதனால தான் நாங்கள் வந்து ஒரு மாதம் மாதம் ஒரு ஸ்கீம் மாதிரி போட்டு இந்த கோல்டு வாங்குற மாதிரி.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.